ஓம் நமோ நாராயணா. நீங்கள் பார்த்துட்ருக்க திருத்தலம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு லட்சுமி நரசிம்மா திருக்கோயிலுங்க. 108 திவ்ய தேசத்தில் 64வது திவ்ய தேசமாக திகழக்கூடிய இந்த லட்சுமி நரசிம்மா திருக்கோயில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் மூன்றாவது சனிக்கிழமை ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த சுவாமி தரிசனம் வந்திருந்தாங்க. ஏன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் சுவாமி வந்து கண் திறந்து காட்சியளிப்பார். இந்த மாதத்தில் வந்து நம்ம வந்து சுவாமி தரிசனம் பண்ணுறது நம்மளுக்கு கோடி புண்ணியம் கிடைக்குன்று பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் இந்த மக்கள் வந்திருக்காங்க. சனிக்கிழமை இவ்வளோ கூட்டம் பார்த்துருக்கீங்க. நாளை வந்து ஞாயிற்றுக்கிழமை இன்னும் அதிகமாக கூட்டம் வருவாங்க. நம்ம சோளிங்கரில் பார்த்தீங்கன்னா ரோப்கார் சேவை செயல்படுறதால இன்னும் வெளி மாநிலங்கள்லேருந்து நிறைய மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. வந்து ரொம்ப சிறப்பான முறையில் இந்த கோயில் வந்து வந்துட்டுருக்குங்க. பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து குடிநீர் தண்ணீரும் பிஸ்கெட்டும் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப அழகாக வந்து வரிசைப்படுத்தி நம்ம சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க கோயில் நிர்வாகம். பக்தர்களெல்லாம் ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஓம் நமோ நாராயணா கோவிந்தான்னு சொல்லிக்கிட்டு சுவாமி தரிசனம் வந்திருந்தாங்க. நான் வந்து என் குடும்பத்தோட மலைக்கு போயிட்டு இருந்தாங்க. நிறையா டைம் ரோப் கார் போயிருக்கேன், தனியாகவும் போயிருக்கேன். சரி, ஃபேமிலி அண்ட் என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தால குழந்தைங்கெல்லாம் ஏறி மலை ஏறி சுவாமி தரிசனம் பண்ணோம். எப்போவுமே இந்த லட்சுமி நரசிம்மா கோயில் வந்து நீங்கள் மேலே போகிறது ஒரு அனுபவம் கொடுக்கும், ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும், மன நிறைவை கொடுக்கும், உங்கள் வாழ்க்கையில் நிறைய உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் நிறைய வந்திருப்பீங்க. வராதவங்க இருந்தால் ஒரு முறை வந்து பாருங்கள். வந்தவங்க கண்டிப்பாக அந்த கார்த்திகை மாதத்தில் இந்த சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு நிறைய நன்மை கிடைக்கும்னு சொல்கிறத நீங்கள் அப்புறம் நீங்கள் உணர்வீங்க. ரொம்ப அழகாக இந்த கார்த்திகை மாதம் இயற்கை ரொம்ப பார்க்குறதுக்கு பச்சை பசேர்னு ரொம்ப அழகாக இருக்குது. மலையை பார்க்குறதுக்கு இந்த சில்னஸ் காற்று ரொம்ப நல்லா இருக்குங்க. வெயில் அதிகமாக இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்துச்சு நான் மலை ஏறும்போது. பக்தர்களுக்கு காலை முதலே வந்து மலை ஏறுறாங்க. ரோப் கார் சேவையும் காலை இந்த கார்த்திகை மாதம் மட்டும் சிறப்பாக காலை 6 மணி முதல் மாலை 6 மணி.